உலகத்தில் இருக்கக்கூடிய இனங்களிலேயே கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம், நாகரிகம் என கலை நயத்தோடு வாழ்ந்த ஒரு இனம் என்றால் அது தமிழர் இனம். இந்த இனத்தில் கலையை வளர்த்ததில் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் பங்கு அதிகமாக இருக்கிறது. அந்த சமுதாயத்தின் மன்னர்கள் கலையை வளர்ப்பதில் முக்கியத்துவம் பெற்று விளங்கினார்கள். திருநெல்வேலி நெற்கட்டான் செவலை ஆண்ட Maveeran Pulithevan அவர்கள் எவ்வளவு மூர்க்கத்தனமான வீரராக இருந்தாரோ அந்த அளவிற்கு கலையை வளர்ப்பதிலும் தீரராக திகழ்ந்தார். அவர் கவிதை எழுதுவதில் கைதேர்ந்தவர். அதே நேரம் நாட்டுப்புற பாடல்களையும் ஆர்வம் கொண்டவர். அவருடைய அழகையும் அவருடைய குணநலத்தையும் ஒரு நாட்டுப்புற பாடலே விளக்கும் ஆதாரம் இன்றும் இருக்கிறது. அப்படியென்றால் நாட்டுப்புற பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்திருக்கிறார் பூலித்தேவர் என்பதை அந்த பாடலின் ஆதாரம் மூலம் அறிய முடிகிறது. இன்று நாட்டுப்புற பாடல்கள் பிரபலமாக மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது என்றால் பூலித்தேவன் போன்ற மாவீரர்கள், மாமன்னர்கள் நாட்டுப்புற பாடல் கலையை வளர்த்திருக்கிறார்கள் என்பதை ஆதாரப்பூர்வமாக நாம் அறிய முடிகிறது. அதே நேரம் சிவகங்கை ஆண்ட ராணி Velunachiyar அவர்கள் கலை, பண்பாடு, நாகரிக வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து விளங்கினார். தமிழகத்தில் கலை இன்று அதிகமாக தலைத்தோங்கி வாழ்கிறது என்றால் அது சிவகங்கை மாவட்டத்தில்தான். கரகாட்டம், ஒயிலாட்டம், நாட்டுப்புற பாடல்கள், நாடகங்கள் என இன்னும் கலை மாறாமல் அந்த சிவகங்கை மண்ணில் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போன்று சிவகங்கை மண்ணில்தான் அதிகமான கலைஞர்களும் இன்றும் உருவாகி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு காரணம் ராணி Velunachiyar ஆட்சி காலத்தில் அவர்கள் கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்தார்கள். அதை மருது சகோதரர்களும் பின்தொடர்ந்து அந்த கலையை வளர்ப்பதில் வேலுநாச்சியாருக்கு துணை புரிந்தார்கள் என்பது பல வரலாற்று சான்றுகள் மூலம் அறிய முடிகிறது. அதே நேரம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆன்மீகத்தின் மீதும் அரசியல் மீதும் எவ்வளவு ஈடுபாடு கொண்டு விளங்கினாரோ அதே போன்று கலை வளர்ச்சி, பண்பாட்டு வளர்ச்சி, கலாச்சார வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி என அவர் மேடைகளில் இலக்கியம் முதல் கலை வளர்ச்சி முதல் பண்பாட்டு நாகரிகம் வரை பேசியிருக்கிறார். அதிலிருந்தே தெரிகிறது அவரும் இந்த கலையை வளர்ப்பதில் முக்கியத்துவம் பெற்று விளங்கியிருக்கிறார் என்று.
அதனால்தான் தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் கலை சம்பந்தமான கலை நிகழ்ச்சிகள் இன்று அதிகமாக நடைபெற்று வருகின்றன. கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், தேவராட்டம், கிராமிய நாடகங்கள், நாட்டுப்புற பாடல்கள், தென்மாங்கு பாடல்கள் என தென் மாவட்டங்களில் இன்றும் மக்களின் இரத்தத்தில் கலந்த ஒரு கலையாக வளர்ந்து இருக்கிறது என்றால் தேவர் சமுதாயத்தின் மன்னர்களும் பெரியோர்களும் இந்த கலையை இந்த மண்ணிலும் இந்த மண்ணில் வாழும் மக்களின் மனதிலும் வேரூன்ற செய்து சென்றிருக்கிறார்கள் என்பதைத்தான் அறிய முடிகிறது. அதேபோன்று முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் மன்னரான ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களும் கலையை வளர்ப்பதில் சிறந்து விளங்கினார்கள். ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானத்தில் இரண்டாவது முத்துராமலிங்க சேதுபதிக்கும் முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் மூன்று பதினொன்று ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் பிறந்த மன்னர் பாஸ்கர சேதுபதி இருபத்தி ஏழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் இயற்கை எய்தினார். முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வாழ்ந்த இவர் பதினான்கு ஆண்டு காலம் ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் மன்னராக திறம்பட செயல்பட்டவர். அப்போது அவர் வளர்த்த கலைகள் போற்றத்தக்கதாக இருந்தது. அவர் ஆட்சி காலத்தில் கலையை வளர்ப்பதில் முக்கியத்துவம் பெற்று விளங்கினார். சேதுபதி மன்னர்களுக்கு வித்யா வினோதன், சங்கீத சாகித்ய வித்யா வினோதன், வீணா பிரசங்கன், பரத நாடக பிரவீணன், பரத நாடக பக்தி பிரியன் என்று விருதுகள் இருந்ததை அவர்கள் செப்பேடுகள் சொல்லுகின்றன. இதிலிருந்தே தெரிகிறது அவர்கள் எந்த அளவுக்கு கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்று. அதே வழியில் வந்த மன்னர் பாஸ்கர சேதுபதியும் கலையார்வம் மிக்கவராக இருந்ததில் வியப்பில்லை. மன்னர் சிறந்த கவிஞர், திறன்மிக்க சொற்பொழிவாளர், இனிய இசை அறிஞர், ஓவியர், கொடைவள்ளல். அனைத்திற்கும் மேலாக அவர் ஒரு கலைஞர். அவர் வளர்த்த கலைகளை கவிதைக்கலை, சொற்பொழிவுக்கலை, இசைக்கலை, நாடகக்கலை, பதிப்புக்கலை, பத்திரிகை கலை என பாகுபடுத்தலாம். இந்த கலை வளர்ச்சிகளுக்கெல்லாம் அடிப்படை அவரது கொடையுள்ளம். அதனால் கொடைக்கலையும் இதில் அடங்குகிறது. கவிதை கலையில் மன்னர் வளர்த்த இந்த கலையை இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று கவிதையை தாமே இயற்றுவது, மற்றொன்று தம் கொடையாலும் கருணையாலும் பிறரை இயற்ற வைப்பது. தாமே இயற்றுவது என்பது விழாவின் போது அலங்கரிக்கப்பட்ட கடவுள் உருவத்தை பார்த்து கவிதை இயற்றியதை அறிய முடிகின்றது. இவர் பாடிய ஆலவாய் பதிகம் படிக்குந்தோறும் இலக்கிய இன்பத்தையும் பக்தியும் அளிக்கிறது. கற்பக கனியே, கருணையங்கடலே கயல்விழி உமையோடு கலந்து பொற்புற உலக மனிதனை புறக்கும் பூரண புராதன முதலே சிற்பர வெளிக்குஞ் செழுஞ்சுடர் மயமாய்த் திகழும் நற்றையனை அறிய அற்பமாம் அறிவோர்க்காகுமோ அரைவாய் ஆலவாய் யருமென்னரே அரசே என்று எழிற்சீர் கலி நெடிலடி ஆசிரிய விரதத்தால் பாடியுள்ள இந்த பாடல் இலக்கண அமைதியும் கேட்போருக்கு மன அமைதியும் ஏற்படுத்துகின்றன. இவ்வாறு பதிகத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலும் சிறந்திருப்பது முறையான தமிழ் பயிற்சியே காரணம் என்று கூறலாம். இந்த ஆலவாய் பதிகம் ஒன்றே மன்னர் சிறந்த கவிஞர் என்பதற்கு சான்றாக இருக்கிறது. பிறரை கவிதை இயற்ற செய்தல் என்பதிலும் முக்கியத்துவம் பெற்று விளங்கினார். மன்னர் சான்றோர்களையும் புலவர்களையும் அரண்மனைக்கு அழைத்து சிறப்பு செய்து பெருமைப்படுத்துவர். அதனால் அவர்கள் பல்வேறு சூழல்களில் கவிதைகளை பாடினார்கள். மன்னர் திருமணத்தின் போது முகவை கவிஞர் ராமலிங்கம் பாஸ்கர சேதுபதி திருமண கும்மி என்ற தலைப்பில் நூற்றி இருபது கவிதைகளை பாடியுள்ளார். சென்னை கிறிஸ்துவ கல்லூரி தமிழ் பேராசிரியர் சின்னசாமி பிள்ளை அவர்கள் பாஸ்கர சேதுபதி அவர்கள் திருமண ஊசல் என்ற தலைப்பில் பல பாடல்களை பாடியுள்ளார். டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு மன்னரது வேண்டுகோளுக்கு இணங்க பத்து நாட்கள் தங்கியிருந்தார். அப்போது மன்னரை பற்றி பல வாழ்த்து பாடல்களை பாடியுள்ளார். மேலும் பல்வேறு காலகட்டங்களில் மன்னரை பற்றி உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் அரு சீர்கழி நெடிலடியாலும் கட்டளை கலித்துறையாலும் பல்வேறு பாடல்களை இயற்றியதையும் அறிய முடிகிறது. சேதுகுடி புலவர் M K M Abdul Kadir Rowther, Mura Arunachala Kavirayar, Mu Raghava Iyengar ஆகியோர் பல பாடல்களை பாடியுள்ளனர். மன்னர் காலத்தில் சிற்று இலக்கியங்கள் செழித்து வளர்ந்து சிறப்பான இடத்தை பெற்றது என்றே கூறலாம். மறைமலை அடிகள் தலைமையுரை ஆற்ற, மன்னர் பாஸ்கர சேதுபதி சிறப்புரையாற்ற, மன்னர் பாஸ்கரர் தலைமையுரையாற்ற, மறைமலையடிகள் சிறப்புரையாற்ற கேட்பவர் சிந்தை குளிர மகிழ்ந்தார்களாம். இவ்வாறு ராமநாதபுரத்தில் கலை வளர்ப்பதில் பல முறை கச்சேரிகள் நடந்துள்ளன. சொற்பொழிவு கலைக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் மன்னர்கள். அது என்ன சொற்பொழிவு கலை? கவிதை போன்று தானும் சொற்பொழிவு ஆற்றி பிறரையும் சொற்பொழிவு ஆற்ற செய்து சொற்பொழிவு கலையை வளர்த்தவர் இந்த மன்னர். கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்ற குறளுக்கேற்ப தமிழிலும் ஆங்கிலத்திலும் இனிமையாக அறிவுபோல் மணிக்கணக்கில் பேசும் திறம்பெற்ற மன்னர் பாஸ்கர சேதுபதி.
ஒருமுறை சிதம்பரத்தில் முதலில் நடராஜ தத்துவத்தை பற்றி சொற்பொழிவாற்றிய பொழுது நான்காயிரம் பேர் சொற்பொழிவை கேட்டதாகவும், மேலும் மாவட்ட முன்சீப்பும் சில பட்டதாரிகளும் கேட்டதாகவும், இரண்டாவது சொற்பொழிவு பக்தி யோகத்திற்கு சண்டேஸ்வர நாயனாரது பங்கு என்ற தலைப்பில் இரண்டு மணி நேரம் நடந்ததாகவும் தன்னுடைய தமையனார் பாண்டித்துரை தேவருக்கு எழுதிய மடலில் மன்னர் குறிப்பிட்டுள்ளதாக எம் எஸ் கமால் அவர்கள் மன்னர் பாஸ்கர சேதுபதி என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் மதுரைக்கு அருகில் பசுமலை கிறிஸ்துவ உயர்நிலைப் பள்ளியில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமை பற்றி இரண்டு மணி நேரம் ஆங்கிலத்தில் உரையாற்றினார். கிறிஸ்துவ சமயத்தை பற்றி பல்வேறு கோணங்களில் விளக்கம் சொன்னதை கிறிஸ்துவ குருமார்களை வியந்து பாராட்டியிருக்கிறார்கள். பிறரை இசைவிக்கும் தன்மையுடையது இசைக்கலை. இந்த கலை சங்ககாலம் முதற்கொண்டே வளர்ந்துள்ளதை அறிய முடிகிறது. இவர் இசையில் மட்டுமல்லாமல் தம் கொடையாலும் இசையை ரசிக்கும் தன்மையாலும் பல இசை கலைஞர்களை இசைவித்தார் என்றே கூறலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சைவ நெறி, நடராஜர் தத்துவம், திருவாசகம், திருஞான சம்பந்தர் போன்ற தலைப்புகளில் சொற்பொழிவாற்றி மக்களுக்கு பக்தி உணர்வை வளர்த்த பெருமை இந்த மன்னர்களுக்கு உண்டு. நம் நாட்டில் மட்டுமின்றி அயல் நாடான அமெரிக்காவிலும் சமய பணிவழி சொற்பொழிவு கலையை வளர்த்தவர் மாட்சிமை மிக்க மன்னர்கள். அமெரிக்காவில் உள்ள சிகாகோவில் அனைத்து சமய மாநாடு நடைபெற்ற போது தாம் போவதாக இருந்த பயணத்தை நிறுத்தி சொந்த செலவில் நரேந்திரரான விவேகானந்தரை அனுப்பி வைத்தவர் சேதுபதி மன்னர். அவரும் இந்து சமயத்தை பற்றியும் பண்பாட்டை பற்றியும் சிறந்ததொரு சொற்பொழிவை நிகழ்த்தினார். அந்த சொற்பொழிவு தமிழில் எனது போர்முறை என்ற நூலாக வெளியாகி இருப்பதை பலரும் அறிய முடிகிறது. அந்த சொற்பொழிவுதான் விவேகானந்தராக உயர்த்தியது என்று சொல்லலாம். மத்திய அரசு விவேகானந்தரின் சிக்காகோ சொற்பொழிவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடியது. ஆனால் அவரை தம் சொந்த செலவில் அனுப்பி இந்திய பெருமையை உலகத்துக்கு செய்த மன்னர் பாஸ்கர சேதுபதியை அறவே மறந்துவிட்டது என்பது வருத்தமான செய்தி. இவ்வாறு மன்னர் பல்வேறு சூழ்நிலைகளில் சொற்பொழிவுகளை வெளிக்காட்டி அது வளர்வதற்கு தன் கலையை வளர்த்தார் என்று எண்ணும்போது சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை சொலல்வல்லன் சோர்வலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லால் யார்க்கு அரிது என்ற குறளை நினைவுக்கு வருகிறது.
அதேபோன்று இசைக்கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். சென்னையில் படிப்பின் போது மேல்நாட்டு இசையான பியானோவில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார். நூற்றி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மேல்நாட்டு இசையை முறையாக கற்ற முதல் தமிழர் என்ற பெருமை பாஸ்கர சேதுபதிக்கு உண்டு. பிறர் இசையை கேட்டு மனம் குளிர்ந்து அவர்களை பாராட்டி பெருமைப்படுத்தி இசைக்கலையை வளர்த்தார் மன்னர். சிறந்த வயலின் மேதையாக இருந்த திருக்கோடி காவல் கிருஷ்ண ஐயர் வயலின் வாசித்தார். அப்போது மன்னர் கேள்விப்படாத ஒரு கீர்த்தனையையும் அந்த வயலின் மேதை இசைத்ததை கேட்டு மன்னர் பாராட்டியதுடன் தங்க பரிசும் அளித்தார். அதேபோன்று நாடக கலைகளும் இந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய மன்னர்கள் காலத்தில் சிறப்புற்று விளங்கியிருக்கிறது. குறிப்பாக ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் காலத்தில் அதிகமாகவே அது வளர்க்கப்பட்டு இருக்கிறது. மற்ற கலைகளைப் போல நாடக கலையிலும் தம் ஆர்வத்தை காட்டியவர் இவர்கள். கிறிஸ்தவ கல்லூரி தமிழ் பேராசிரியர் பரிதி மார்க் கவிஞர், அதாவது சூரிய நாராயண சாஸ்திரி அவர் அவர்தான் பரிதிமாற் கலைஞர் என பெயரை மாற்றிக்கொண்டு எழுதிய கலாவதி நாடகத்தை தம் அவையிலேயே அரங்கேற்றம் செய்தவர் மன்னர் பாஸ்கர சேதுபதி. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஆகிய முத்தமிழை முறையாக வளர்த்து முத்தமிழ் அறிஞர் என்று போற்றும் சிறப்புடைய பெற்றவர் மன்னர். மைசூர் சமஸ்தானத்தில் சிறந்த வீணை வித்துவான் சேசண்ணாவை ராமநாதபுரத்துக்கு வரவழைத்து வீணை கச்சேரி நடத்தினார். அவர் மன்னர் மீது ஒரு தில்லானா பாடினார். மன்னர் அவரை புகழ்ந்து பதினாயிரம் வெண்பொற் காசுகள் வழங்கி சிறப்பித்தார். இவ்வாறு தாம் ஒரு இசை புலவராக மட்டுமல்லாமல் பல்வேறு இசைக்கலைஞர்களை அழைத்து சுவைஞராக இருந்து இசை கலைஞரை வளர்த்தார் சேதுபதி மன்னர். பதிப்பு கலை என்ற ஒரு கலையும் உண்டு. அது என்ன பதிப்பு கலை? டாக்டர் உ வே சாமிநாதர் ஐயர் இல்லை என்றால் சிலப்பதிகாரம் இல்லை என்று கூறுகிறவர்கள் அதை பதிப்பிக்க உதவியவர் மன்னர் சேதுபதிதான். ஒரு நவராத்திரி விழாவின் போது உ வே சாமிநாதர் ஐயருக்கு விலையுயர்ந்த சாரதா என்னும் இரண்டு பட்டாடைகளை கொடுத்தார் மன்னர். சாமிநாத ஐயர் திருவாடுதுறை ஆதினகர்த்தரிடம் கொடுத்து ரூபாய் முன்னூறு பெற்று சிலப்பதிகாரம் பதிப்பிற்கு பயன்படுத்தினார். மன்னர் அப்போது உ வே சாமிநாத ஐயாவிற்கு கொடுக்கவில்லை என்றால் சிலப்பதிகாரம் காலங்கடந்து பதிக்கப்பட்டிருக்காது, அல்லது காலப்போக்கில் பதிக்கப்படாமலே போயிருக்கும். சிலப்பதிகாரத்தை படிக்கும் போதெல்லாம் உ வே சாமிநாத ஐயர் தமிழ் நெஞ்சங்கள் மறக்காமல் இருப்பது போன்று மன்னர் அவர்களையும் நினைவு கூற வேண்டும்.
சிறந்த நூல்கள் மட்டுமல்லாது பத்திரிகைகளும் சிறப்பாக வர வேண்டும் என்று எண்ண விரும்பினார் மன்னர். நீலகேசினி என்ற இலக்கிய மாத இதழ் சிறப்பாக வெளிவர பெருந்தொகை ஒன்றை கொடுத்தார். பிரம்ம வித்யா, திவாகரன் ஆகிய இதழ்கள் மன்னரின் பொருளுதவியால் வெளிவந்தன என்பதையும் அறிய முடிகின்றது. சிற்பம், கட்டடக்கலை போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அணிகலன்கள் கொடுத்தும் பணமுடிப்பு கொடுத்தும் பட்டங்கள் வழங்கியும் பெருமைப்படுத்திய மன்னர் சிறந்த அறிஞர்களுக்கு சிலை வைத்தும் பெருமைப்படுத்தினார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர் sir T S Muthusamy Iyer. அவருக்கு பளிங்கு கல்லால் ஆன சிலை அமைக்க மன்னர் பெரும் பொருளுதவி செய்தார். அந்த சிலை இன்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணி செய்து கொண்டு இருக்கிறது, காண முடிகிறது. திருப்புலானி, திரு உத்தரகோச மங்கை, திருவாடனை, திருச்சுழியல் போன்ற கோவில்களின் கட்டிட திருப்பணியை சிறப்பாக செய்தார். நீரின்றி அமையாத உலகம் என்பதை உணர்ந்த மன்னர் பல்வேறு கம்மாய்களை பழுது பார்த்து மக்கள் வாழ வழி செய்தார். இவ்வாறு மன்னர் தொடாத துறைகள் இல்லை, தொட்ட துறைகளை அழகுபடுத்தாமல் விட்டதும் இல்லை என்றே கூறலாம். கொடைக்கலை அதிலும் சிறந்து விளங்கினார். சங்க காலத்தில் மன்னர்கள் பிற நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி கொண்டு எடுத்து வந்த பொருட்களை கொடையாக வழங்கினார்கள். ஆனால் மன்னர் பாஸ்கர சேதுபதி அவர்கள் அவர்களுக்கு தன்னிடமுள்ள அணிகலன்கள், பொன், பணம், மக்கள் வாழும் ஊர்கள், நிலங்கள் போன்றவை கொடைப்பொருள்களாக விளங்கின. ஒரு முறை நவராத்திரி விழாவில் கலந்து கொண்ட சாரதா பீட ஜகத்குருவின் காலடியில் தம் தலைப்பாகையும் உடைவாளையும் வைத்து இந்த சமஸ்தானத்தை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன் என்று கூறியதை எண்ணும்போது மன்னரின் சமஸ்தானம் காணிக்கை பொருளாக ஆவதற்கு அவருடைய கொடை உள்ளமே காரணமாகும். ஜகத் குருவும் அவருடைய காணிக்கையாக ஏற்றுக்கொண்ட சமஸ்தானத்தை இளவரசர் ராஜகேஸ்வரருக்கு மீண்டும் அளித்தார். பாண்டித்துரை தேவர் தொடங்கிய நான்காம் தமிழ் சங்கத்துக்கு மன்னர் அளித்த கொடை தமிழுக்கு தந்தை கொடையாகவே கருதலாம். இவைகளை கருதும் போது கைமாறு கருதாது தக்க நேரத்தில் கொடை வழங்கி கொடை வேந்தராக மக்கள் மனதில் வாழ்கின்றார் மன்னர் பாஸ்கர சேதுபதி. தமக்கென முயலாது பிறர்க்கென வாழ்பவர். வாழ்வதனாலேயே இந்த உலகம் வாழ்கிறது என்ற புறநானூற்று கூற்றுக்கேற்ப மக்களுக்காகவும் புலவர்களுக்காகவும் தமிழுக்காகவும் வாழ்ந்தவர் மன்னர் பாஸ்கர சேதுபதி. அதனால் சேது நாடும் தள்ளா வினையிலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு என்பதற்கேற்ப வளமுடன் திகழ்ந்தது என்றே கூறலாம். மன்னர் புலவர் மட்டுமல்ல, சிறந்த புரவலரும் கூட. கலைகளை கவினுற வளர்த்த கலைச்செம்மல்.
கொடை வழங்குவதில் தன்னிகரில்லா மன்னர், ஆன்மீக வளர்ச்சியில் தணியாத ஆர்வலர், எல்லா மதத்தையும் சமமாக எண்ணுகின்ற பண்பாளர். இவர் ஜாதி வேறுபாட்டை கலைத்த தலைவர், தமிழ் வளர்த்ததில் மூவேந்தர், அன்பும் கருணையும் குடிகொண்ட உயர்ந்த மனிதர். தீர்க்க தரிசியாக திகழ்ந்த இந்த மன்னரை ராஜ ரிஷி என்று போற்றினார் விவேகானந்தர். தமிழ்நாடு தமிழ் மொழி இருக்கும் வரை, தமிழன் வாழும் வரை முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் மன்னர்களும் புலவர்களும் அறிஞர்களும் பெரியோர்களும் இந்த தமிழ் இனத்துக்கு செய்த அந்த கொடையும் அந்த வள்ளல் தன்மையும் அந்த வீரத்தன்மையும் அந்த கலைத்தன்மையும் என்றும் போற்றப்படும் விதமாக சரித்திரம் அவர்கள் பற்றி பேசிக்கொண்டே இருக்கும், போற்றிக்கொண்டே இருக்கும், வாழ்த்தி கொண்டே இருக்கும்.